மகாத்மா காந்தியின் உலகம் போற்றும் சத்தியாகிரக போராட்ட முறை உருப்பெற்றது தென்னாப்பிரிக்காவில்தான். தென்னாப்பிரிக்காவில் சுமார் எட்டு ஆண்டுகள் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தில் மகாத்மா காந்தியின் வழி நடந்து சிறை சென்று உயிர் துறந்தவர்கள் ஒருவர் மயிலாடுதுறையை பூர்வீகமாக கொண்ட சாமி நாகப்பன் படையாச்சி. சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றதால் கைது செய்யப்பட்ட நாகப்பன் படையாச்சி தண்டத்தொகையை கட்டாமல் சிறை தண்டனையை ஏற்பதே சத்தியாகிரக போராட்டம் என்பதால் சிறைக்கு சென்றார். சிறையில் கடுங்குளிரில் கொடுமைப்படுத்தப்பட்டு குற்றுயிராக வெளியில் வந்து ஒரே வாரத்தில் மரணத்தை தழுவினார். அப்பொழுது நாகப்பன் படையாச்சியின் வயது வெறும் பதினெட்டு தான். சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்று வீரமரணம் அடைந்த முதல் தியாகி நாகப்பன் படையாச்சி என்ற பெருமையை பெற்றார். இந்திய சுதந்திர போராட்ட மாநாடுகளில் நாகப்பன் படையாச்சி தியாகம் பற்றி காந்தியடிகள் தவறாமல் பேசி வந்தார். தமிழகம் வந்த காந்தியடிகள் மயிலாடுதுறை அருகே உள்ள நாகப்பன் படையாச்சியின் சொந்த ஊரான கீழப்பெரும்பள்ளம் சென்று அவரது குடும்பத்தினருக்கு நேரில் ஆறுதல் கூறினார். தென்னாப்பிரிக்க தலைநகரம் ஜோகனஸ்பர்க் நகரில் சாமி நாகப்பன் படையாச்சியின் நினைவிடம் அமைக்கப்பட்டு அவருடைய தியாகத்தினை போற்றி வருகின்றனர்.